الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் தன்னிடத்தில் நயவஞ்சகத்தனம் வராது என்ற நம்பிக்கை கொள்ள முடியுமா? ஒரு முஸ்லிம் லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறிய ஒரு முஸ்லீம் அவரிடத்திலே நயவஞ்சக குணத்திலிருந்து ஏதேனும் ஒரு குணம் அல்லது நயவஞ்சக தனத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் கிளையான சில பண்புகள் அவரிடத்திலே வராது என்ற உறுதி கொள்ள முடியுமா? அச்சமற்ற நிலையில் ஒரு முஸ்லிம் இருக்க முடியுமா என்றால் முடியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிஃபாக்குடைய தன்மை என்பது கொள்கை சார்ந்த விஷயத்துடன் சுருங்கிக் கொள்ளக்கூடியதாக இல்லை. அதாவது கொள்கையில் தன்னை முஸ்லிமாக வெளியில் அறிமுகப்படுத்தி உள்ரங்கத்தில் காஃபிராக, இறை மறுப்பாளராக இருக்கக்கூடியவர் மட்டும் முனாஃபிக்காக ஆக முடியாது. மாறாக நிஃபாக் தன்மை, நயவஞ்சக தன்மை என்பதற்கு பல வகைகள் இருக்கின்றன. அதனுடைய கிளைகளும் பல வகையாக இருக்கிறது. அப்படியான நயவஞ்சக தன்மையில் உள்ளதுதான் செயல் ரீதியான, வணக்க ரீதியான நயவஞ்சகத்தனம். அதாவது வெளிரங்கத்தில் ஒரு நிலையாகவும் உள்ரங்கத்தில் அதற்கு மாற்றமான நிலை காணப்படுவதுதான் நயவஞ்சக தன்மையாகும். வெளிரங்கத்தில் மனிதன் தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்கிறான், உள்ரங்கத்தில் அதற்கு மாற்றமான நிலை இருக்குமேயானால் இது நயவஞ்சகத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இவ்வாறான நயவஞ்சக தன்மை என்பது முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் செயல் ரீதியாக அவரிடத்திலே சில நிஃபாக்தனம் காணப்படுகிறது என்று சொன்னால் அதன் மூலமாக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவராக ஆக மாட்டார். ஆனால் நிஃபாக்குடைய ஆபத்தான நிலை அவரிடத்திலே காணப்படுகிறது. எனவேதான் முன் சென்ற நல்லோர்கள், அஸ்ஸலஃபு ஸாலிஹ், நல்லோர்கள், சஹாபாக்கள், தாபிஉன்கள் இந்த நிஃபாக்தனத்திலிருந்து பயப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மோமின் நிஃபாக்தனத்தை விட்டும் பயப்படாமல் இருக்க முடியாது. ஒரு மோமின் நயவஞ்சகத்தன்மை தனம் என்னிடத்தில் வந்துவிடுமோ என்ற பயம் அவரிடத்திலே இருக்கும். ஒரு முஃமின் எப்போதும் நயவஞ்சகத்தன்மை வந்துவிடுமோ என்ற பயத்தில் இருப்பார். ஒரு முனாஃபிக்கோ அவர் நிஃபாக்தனம் எனக்கு வராது என்ற அச்சமற்ற நிலையில் இருக்கக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ் பாதுகாப்பானாக நிஃபாக்தனத்திலிருந்து. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஃபாக் தன்மையை பற்றி நமக்கு தெளிவாக விவரித்திருக்கிறார்கள். அதனுடைய ஒட்டுமொத்தமான குணங்களை, செயல் ரீதியான குணங்களை நபி அவர்கள் நமக்கு விவரித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நான்கு குணங்கள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர் தெளிவான முனாஃபிக்காக இருக்கிறார். அந்த நான்கு குணங்களில் ஒரு குணமோ அல்லது அதில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு செயல்பாடு அவரிடத்திலே இருக்கும் காலம் எல்லாம் அதை விடுகின்ற வரைக்கும் அவரிடத்திலே நிஃபாக்குடைய நயவஞ்சக தன்மை இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு அந்த நான்கு குணங்களை நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது, இதத்துமின ஹான, நம்பினால் மோசம் செய்யக்கூடியவராக இருப்பார், நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவராக இருப்பார். இரண்டாவது குணம், பேசினால் பொய் பேசக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது குணம், உறுதிமொழி கொடுத்தால், வாக்குறுதி கொடுத்தால், உடன்படிக்கை செய்தால் அதை மீறக்கூடியவராக இருப்பார். அந்த வாக்குறுதிக்கு மோசம் செய்யக்கூடியவராக, மோசடிக்காரராக இருப்பார். நான்காவது குணம், வாதம் செய்தால், தர்க்கம் செய்தால் அதில் பாவம் செய்யக்கூடிய அளவிற்கு நீதம் தவறி தர்க்கம் செய்யக்கூடியவராக, வாதம் செய்யக்கூடியவராக இருப்பார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு பண்புகளை நிஃபாக்குடைய தன்மையாக குறிப்பிடுகிறார்கள். மற்றொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நயவஞ்சகத்தன்மையினுடைய அடையாளமாக மூன்றை குறிப்பிடுகிறார்கள். ஒன்றாவது, இதா ஹத்தத கதப, பேசினால் பொய்யே பேசுவான். இரண்டாவது, வ இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் அதற்கு மாற்றமாக செயல்படுவான். மூன்றாவது, வ இதா துமின, நம்பினால் ஹான, அதற்கு மோசமாக, நம்பிக்கைக்கு மோசமாக நடப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நயவஞ்சகத்தினுடைய அடையாளமாக இந்த மூன்றை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸில் நபி அவர்கள் கூறக்கூடிய நயவஞ்சக தன்மை என்பது ஐந்து குணங்களாக இருக்கிறது. இதுதான் நயவஞ்சகத்தினுடைய அடிப்படைகளாகவும் இருக்கிறது. அதில் நபி அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸிலிருந்து முதலாவது குணம், பேசுவதில் பொய் பேசுவது. ஒரு முஃமின் பொய் பேசாதவராக இருப்பார், பொய் பேச மாட்டார். முனாஃபிக்குடைய செயல் என்பது பொய் பேசக்கூடியதாக இருக்கும். முனாஃபிக் நயவஞ்சகர் பொய் பேசக்கூடியவராக இருப்பார். அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். முனாஃபிக்கின்களை பற்றி சொல்லும் போது, இன்னமா யஃப்தரி அல் கதிப அல்லதீன லா யுமினூன பி ஆயாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய வசனங்களை நம்பிக்கை கொள்ளாதவர்கள் பொய்யை இட்டுக்கட்டி பேசுகிறார்கள். வ உலாயிக ஹுமுல் காதிபூன், அவர்கள்தான் பொய்யர்கள் என்று பொய் பேசுவதை விட்டும் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையை பேசுமாறு கட்டளையிடுகிறார்கள், பொய் பேசுவதை விட்டும் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், உண்மை பேசுவது நன்மைக்கு வழிவகுக்கும், நன்மை சொர்க்கத்திற்கு வழிவகுக்கும். ஒரு மனிதர் உண்மையை பேசுவார், அவர் உண்மையை பேசிக்கொண்டு இருப்பதன் காரணமாக அவர் யகூன சித்தீகன், உண்மையாளராகவே ஆகிவிடுவார். பொய் இருக்கிறதே அது பாவத்திற்கு வழிவகுக்கும், பாவம் நரகத்திற்கு வழிவகுக்கும். ஒரு மனிதர் பொய்யை பேசுவார், இறுதியாக அல்லாஹ்விடத்தில் அவர் பொய்யர் என்று எழுதப்படும் என்று பொய் பேசுவதை விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொய் பேசுவதற்கு பல தோற்றங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு மனிதன் பேசக்கூடிய வார்த்தையில் பொய் பேசுவது ஒரு தோற்றமாகும், இதுவும் பொய் தான். இன்னொரு வகை, அவருடைய சாட்சி சொல்வதில், சாட்சி கூறுவதில் பொய் சாட்சி சொல்வது. இன்னொரு வகை இருக்கிறது, அவருடைய சான்றிதழ்களில் பொய்யை என்ன செய்வது, பொய்யான சான்றிதழ்களை எடுத்துக்கொள்வது, பொய்யான சான்றிதழ்களை எடுப்பது. சில சமயங்களில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சான்றிதழ்களை, certificate, work experience certificate எடுப்பது இருக்கிறதே, இதுவும் பொய்யான நிலையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் சில சமயங்களில் சிலர்கள் லீவ் எடுப்பதற்காக வேண்டி நோயே இல்லாமல் தனக்கு நோய் இருப்பதாக கூறி, அலுவலகத்தில் நோய் இருப்பதாக கூறி லீவ் எடுக்கிறார்கள். அதற்காக வேண்டி பொய்யான லெட்டர் என்ன செய்யறாங்க, ஹாஸ்பிட்டல்ல வாங்குறாங்க. இதுவும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே பொய்யான நிலைகளாகும். இவைகள் அனைத்தும் பொய்யாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்யக்கூடிய நிலையாகும். ஒரு முஸ்லிம் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்ட ஒரு முஸ்லிம் பொய்யர்களில் ஆக மாட்டார், பொய் பேசக்கூடியவராக இருக்க மாட்டார். அவருடைய பெயர் பொய்யர்களினுடைய அந்த பட்டியலில் எழுதப்படுவதிலிருந்து எச்சரிக்கையாக இருப்பார், பொய் பேசுவது விலகியவராக இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முனாஃபிக்தனமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இரண்டாவது குணம் வாக்குறுதிக்கு மாறு செய்வது.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனுடைய தோற்றம் எப்படின்னு சொன்னா, உள்ளத்துல செய்து கொடுப்பதற்கான எண்ணம் இருக்காது, ஆனா வாயால் என்ன செய்யறது, நான் செஞ்சு தரேன் என்று வாக்குறுதி கொடுப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது வாக்குறுதிக்கு மிக மோசமான முறையில் மாறு செய்யக்கூடிய நிலையாகும். இன்னொரு உதாரணம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்தில் செய்யக்கூடிய எண்ணமே இல்லாமல் எப்படி சொல்றது, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் செஞ்சு தரேன், ஆனா உள்ளத்துல என்ன இல்லை, செய்யணும் என்ற உறுதியே கிடையாது, எண்ணமே இல்லை, செய்யக்கூடாது, ஆனா அவரு கேட்டுட்டாரு, அதனால இன்ஷா அல்லாஹ் நான் செஞ்சு தரேங்க என்று சொல்வதும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது பொய்யும் வாக்குறுதிக்கு மாறு செய்யக்கூடிய நிலையாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு பொய் பேசுவதிலிருந்தும் வாக்குறுதிக்கு மாற்றமாக செயல்படுவதிலிருந்தும் எச்சரிக்கை செய்கிறார்கள். குழந்தைகளுடன் இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலும் வாக்குறுதி கொடுப்பதாக இருந்தாலும் பேசுவதாக இருந்தாலும் உண்மையை பேச வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் சிறுவராக இருந்தபோது எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். அப்போது நான் விளையாடுவதற்காக வெளியிலே சென்றேன். அல்லாஹின் என்னுடைய தாயார் என்னிடத்திலே, அப்துல்லாஹவே இங்கே வாங்க, உங்களுக்கு ஒன்றை தருகிறேன் என்பதாக என்னுடைய தாயார் என்னிடத்திலே கூறினார்கள். அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தாயாரை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது கொடுப்பதற்காக கொடுக்கும் எண்ணத்தில் தான் அழைத்தீர்களா, கொடுக்கும் எண்ணம் உங்களுக்கு இருந்ததா என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அதற்கு அந்த தாயார், ஆம் அல்லாஹின் தூதரே, பேரித்தம்பளம் கொடுக்கக்கூடிய எண்ணம் எனக்கு இருந்தது என்பதாக அவர்கள் கூறினார்கள். பிறகு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயாரை பார்த்து கூறினார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணம் இல்லாமல், அதாவது கொடுக்காமல் இருந்திருப்பீர்கள் ஆனால் உங்களுக்கு பொய் சொன்ன குற்றம் எழுதப்படும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். சிறு குழந்தையாக இருந்தாலும் பொய் பேசக்கூடாது என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். உனக்கு தார இங்க வா அப்படின்னு ஏமாற்றம் காட்டி ஏமாற்றுவது கூடாது என்பதை பெற்றோர்களுக்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிஃபாக் நயவஞ்சகத்தனத்திலிருந்து மூன்றாவது தன்மைதான் வழக்காடுவதில், விவாதம் செய்வதில், தர்க்கம் செய்வதில் நீதம் தவறி பேசுவது. எப்ப பார்த்தாலும் குதர்க்கமாக பேசிக்கொண்டே இருப்பது, பேச்சுவார்த்தையில், வழக்காடுவதில், வாதம் செய்வதில் அதிகமாக பொய்யை பேசி வாதித்துக் கொண்டே இருப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாதம் செய்வதில், வாதிடுவதில் பொய்யாக நீதம் தவறி நடப்பது இருக்கிறது, உண்மையை வேணுமென்றே பொய்யாக ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். ஹக் சத்தியத்தை பொய்யாக மக்களுக்கு மத்தியில், அதாவது கேட்கக்கூடியவர்களுக்கு மத்தியில் எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அபாயகரமான சூழல் ஏற்பட்டுவிடும். எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறான செயலை விட்டு எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்ன அபகத ரிஜாலி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகவும் கோபத்துக்குரியவர்கள், அல்லாஹ்விடத்தில் ஆண்களில் மிகவும் கோபத்துக்குரியவர்கள் யார் என்று சொன்னால் அலத்துல் ஹஸீம் ஹஸிமு, அதிகமாக விவாதம் செய்யக்கூடியவர்கள், தர்க்கம் செய்து கொண்டே இருப்பவர்கள், எதுக்கெடுத்தாலும் அதிகப்படியாக பேசி அதில் பாவமான வாதங்களை முன்வைக்கக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூமின் அவர் பேசினால் நீதமாக பேசக்கூடியவராக இருப்பார். அவருடைய வாதத்தில் நீதத்தன்மை இருக்கும், நடுநிலை இருக்கும், அல்லாஹுக்கு பொருத்தமானதை பேசுவார். கோபமான நிலையில இருந்தாலும் அவர் நல்ல நிலையில இருந்தாலும் அவருடைய வாதத்தில் அவருடைய தர்க்கத்தில் நடுநிலை பேணப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா கூறுகிறான், வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, உங்களை ஒரு கூட்டத்தார் மீது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய விரோதம் அந்த கூட்டத்தாரிடத்திலே நீங்கள் நீதம் தவறி நடக்க உங்களை தூண்டிவிட வேண்டாம், நீங்கள் நீதம் தவறி நடந்துவிட வேண்டாம். இஅதிலு, நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஹுவ அக்ரபு லித்தக்வா, அதுதான் இறையச்சத்துக்கு மிக நெருக்கமானது. வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் சூழ்ந்து ஆழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தர்க்கம் செய்வதில், அதிகமாக வாதம் செய்வதில் பாவம் ஏற்படக்கூடிய வகைகளில் உள்ளதுதான் கணவன் மனைவி இடத்தில் ஏற்படக்கூடிய வாதங்கள், தர்க்கங்கள், வீண் பேச்சுக்கள். மனைவியை காயப்படுத்துவதற்காக வேண்டி கணவராக உள்ளவர் உன்னை தலாக்கிடப் போகிறேன், ஆனால் உள்ள உள்ளத்தில் என்ன இல்லை, அந்த அதற்கான தேவையே உண்மையா நிலை இல்லை. ஆனால் மனைவியை துன்புறுத்த வேண்டும், மனைவியை பயமுறுத்தாட்ட வேண்டும் என்ற ஆணவத்தின் காரணமாக பிறருக்கு அநீதம் செய்ய வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு அநீதம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இவ்வாறு நான் தலாக்கிட போறேன் என்று அதிகப்படியாக வாதம் செய்து கொண்டிருப்பது தவறான நிலையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல மனைவியை பிள்ளைகளிடத்தில் கோபப்படுத்துவதற்காக அல்லது கணவனை பிள்ளைகளுக்கு மத்தியில் கோபப்படுத்துவதற்காக கணவனை பற்றி தவறாக சொல்வது, மனைவியை பற்றி பிள்ளைகளிடத்தில் தவறாக சொல்வது இருக்கிறது, இதுவும் தவறான பாவமான நிலையாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவை அனைத்தும் பாவமான காரியங்களாகும்.
மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்காமல் பாலடிப்பது, மனைவியாக உள்ளவங்க கணவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்காமல் அதில் என்ன செய்வது, தர்க்கம் செய்து கொண்டிருப்பது எல்லாமே தடை செய்யப்பட்ட பாவமான செயல்களாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அழகான முறையில் வழிகாட்டுகின்றான். வலா தன்சவுல் ஃபதுல பைனக்கும். இவ்வாறு தலாக்குடைய விஷயத்தில் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், கணவன் மனைவிக்கு மத்தியில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை சரியான முறையில் நிறைவேற்றாமல் விளையாடக்கூடிய, அதிகமாக பொய்யான முறையில் தர்க்கம் செய்யக்கூடிய மக்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், வலா தன்சவுல் ஃபதுல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் செய்துள்ள கிருபையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ் பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். கணவன் மனைவிக்கு மத்தியில் தேவையில்லாத விவாதங்கள் செய்வதிலிருந்தும் தேவையில்லாத தர்க்கங்கள் செய்வதிலிருந்தும் ஒருவர் மற்றவரை துன்புறுத்துவதிலிருந்தும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிஃபாக் தனத்திலிருந்து நான்காவது குணம் அமல் ரீதியான செயல்பாடு. அது என்ன அப்படின்னு சொன்னா, செய்த உடன்படிக்கைக்கு மாறு செய்வது, செய்த ஒப்பந்தத்தை வாக்குறுதிக்கு மாற்றமாக நடப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹுடன் செய்த வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, படைப்பவருடன் செய்த வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அனைத்து வாக்குறுதிகளையும் அனைத்து ஒப்பந்தங்களையும் செயல்படுத்துமாறு கட்டளையிடுகிறான், அதை நிறைவேற்றுமாறு கட்டளையிடுகிறான். ஒரு கம்பெனிக்கு கொடுத்த வாக்குறுதியா இருக்கலாம், ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்குறுதியாக இருக்கலாம், வேலையாளுக்கு மத்தியிலே செய்து கொண்ட அக்ரிமெண்டாக இருக்கலாம். அதை நிறைவேற்றுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், வஅஃபு பில் அஹ்த், உடன்படிக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா, உடன்படிக்கையாகிறது, அக்ரிமெண்ட், உடன்படிக்கை வாக்குறுதியாகிறது, அது வினவப்படக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைத்து விதமான வாக்குறுதிகளையும் உடன்படிக்கைகளையும் நிறைவேற்றுவது கட்டாயமாகும், அவசியமாகும். ஒரு முஸ்லிம் அல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களையும் ஏமாற்றுவது அதுவும் தடை செய்யப்பட்ட காரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், முதல் மனிதர்களிலிருந்து கடைசி மனிதர்கள் வரைக்கும் எல்லா நபர்களையும் அல்லாஹு தஆலா ஒன்று சேர்க்கும் போது, அந்த ஒன்று சேர்க்கக்கூடிய மறுமை நாளில் ஏமாற்றக்கூடியவர்களுக்காக கொடி நாட்டப்படும். ஒரு கொடி என்ன செய்யப்படும்? அவர்களுக்கு அடையாளமாக கொடி நாட்டப்படும்.
அந்த இடத்தில் சொல்லப்படும், ஹாதிஹி கதுரத்து ஃபுலான் இப்னி ஃபுலான், இந்த கொடியாகிறது இன்னவருடைய மகன் இன்னவர் செய்த மோசடிக்கான அடையாளமாக இந்த கொடி நாட்டப்பட்டுள்ளது என்பதாக சொல்லப்படும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒப்பந்தங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதில் மிக முக்கியமானது கணவன் மனைவி என்ற ஒப்பந்தம், திருமண ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தஆலா திருமண ஒப்பந்தத்தை உறுதிமிக்க ஒப்பந்தமாக கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நீங்கள் நிறைவேற்றுவதில் நிபந்தனைகளில், நிறைவேற்றக்கூடிய நிபந்தனைகளில் மிக ஏற்றமானது, மிக முதன்மையானது நீங்கள் மகர் கொடுத்து திருமணம் முடித்து கொண்ட அந்த ஒப்பந்த நிலையாகும். எனவே திருமணம் முடித்து கொண்ட பிறகு கணவன் மனைவி வாழ்க்கையில் அந்த ஒப்பந்த முறிவு ஏற்படாமல் நல்ல விதமாக நடக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி செய்ய வேண்டும். நல்ல விதமாக நடக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏமாற்றக்கூடிய நிலைகளில் மிக கடுமையானது, நாளை மறுமையில் மிக பாவத்துக்குரிய செயல் என்னவென்று சொன்னால், ஆட்சியாளருக்கு பையாத்து செய்த பிறகு, தலைவருக்கு பையாத்து உடன்படிக்கை செய்த பிறகு அதற்கு மாற்றமாக நடப்பது. அல்லாஹு தாலா இவ்வாறான நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஐந்தாவது குணம் கடைசியானது, அமானா, கையடை பொருள்கள். அமானா, அமானிதத்திற்கு மாற்றமாக நடப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா மோசம் செய்பவர்களை என்ன செய்ய மாட்டான்? விரும்ப நேசிக்க மாட்டான். வ இதா துமின ரஜுலு அமானா, ஒரு மனிதனிடத்திலே நம்பிக்கை கொல்லப்படுமையானால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடக்க வேண்டும். அது பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு அமானிதமான ரகசிய வார்த்தையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது கடமையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒருத்தர் என்ன செய்திருக்கிறார், இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவரிடத்திலே பொறுப்பை சாட்டியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த பொறுப்புகளை நிறைவேற்றுவது கட்டாயமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைத்து அமானிதங்களும் நிறைவேற்றுவது கடமையானதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தஹூனுல்லாஹ், அல்லாஹ்விற்கு நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். வர் ரசூல, இறை தூதருக்கு நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். வ தஹூன அமானாத்திக்கும், உங்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களுக்கு நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். வான்தும் தாலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருக்கும் நிலையில் என்று அல்லாஹு தாலா கூறுகிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கிராம மனிதர் வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரை எப்போது மறுமை நாள் வரும் என்று. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அமானிதம், அமானா, அமானிதம் எப்போது வீணாக்கப்படுமோ அப்போது மறுமை நாளை எதிர்பார்ப்பீராக என்று கூறினார்கள்.
அது எவ்வாறு அமானிதம் வீணடிக்கப்படும் என்று அந்த மனிதர் கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தகுதி அற்றவிடத்தில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவது, அப்படி ஒப்படைக்கப்படுமையானால் மறுமை நாளை எதிர்பாருங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். யா அல்லாஹ், பொய் பேசுவதில் எங்களை பாதுகாத்திடு. யா அல்லாஹ், மோசம் செய்வதில் எங்களை பாதுகாத்திடு. யா அல்லாஹ், பாவமாக பாவமாக நாங்கள் வரம்பு மீறி விவாதம் செய்வதிலிருந்தும் தர்க்கம் புரிவதிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. நயவஞ்சகத்தனத்திலிருந்தும் மோசம் செய்வதிலிருந்தும் எங்களை பாதுகாத்திடு. நல்ல குடும்ப உறுப்பினர்களாக நாங்கள் வாழ வேண்டும். நல்ல முதலாளியாக, நல்ல தொழிலாளியாக, கொடுக்கப்பட்ட ஒப்பந்தங்களை சரியாக செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா மோசம் செய்யக்கூடிய நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.